Kanyakumari மாவட்டம் தேரூர் பேரூராட்சி தலைவியாக அதிமுகவைச் சேர்ந்த அமுதா ராணி என்பவர் பதவி தொடர உச்சநீதிமன்ற உத்தரவு பெற்றும் அதனை மாவட்ட ஆட்சியர் அமல்படுத்தாமல் தலித் பெண்ணை அவமதித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதிமுகவினர் இன்று பேரூராட்சி அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தலித் பெண்ணை தொடர்ந்து அவமதித்து வரும் குமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் பரபரப்பாக தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே அமைந்துள்ள தேரூர் பேரூராட்சியில் பட்டியல் இனத்தவருக்கு ஒதுக்கப்பட்ட வார்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அதிமுகவைச் சேர்ந்த அமுதா ராணி என்பவர் பேரூராட்சி தலைவியாக பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில் அவர் தலித் பெண் என்றாலும் கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கிறிஸ்தவர் என சான்றிதழ் பெற்றிருப்பதாகவும் இதனை மறைத்து பதவி வகித்து வருவதால் அவரது பதவியை நீக்கம் செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஐயப்பன் என்பவரால் மனு தாக்கல் செய்யப்பட்டு அவரது பதவி பறிக்கப்பட்டது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் அமுதாராணி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டு உயர்நீதிமன்ற ஆணைக்கு உச்சநீதிமன்றத்தில் தடையாணை பெற்றுள்ளார். மேலும் பேரூராட்சி தலைவியாக பதவி தொடரவும் பெறப்பட்ட உத்தரவை செயல்படுத்தாமல் தலித் பெண்ணை அவமதிக்கும் விதமாக கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா செயல்படுவதாக கூறி முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் கே டி பச்சைமால், கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, குமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெயசுதர்சன் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து தேரூர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கலந்து கொண்ட கன்னியாகுமரி எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் கூறும்போது, தலித் பெண் என்பதால் மாவட்ட ஆட்சியர் அலட்சியம் காட்டி வருவதாகவும் உச்சநீதிமன்றத்தில் தடையாணை பெற்ற பின்பும் அதனை அவர் அமல்படுத்தவில்லை. தலித்துக்கு எதிராக செயல்படும் குமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் பேட்டியளித்தார்.
தலித்தின மக்களுக்கு தலித்தின அரசு ஊழியருக்கு எதிராக செயல்படுகிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. தேரூர் பஞ்சாயத்து தலைவி தேர்தல் செல்லாது என்று உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பளித்தார்கள். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் இந்த வழக்கு எங்கே தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தாக்கல் செய்ய வேண்டும். இவருடைய எதிர்மனுதார் ஐயப்பன் என்ற கவுன்சிலர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தாக்கல் பண்ணுகிறார். நீதிபதி அவர்கள் இந்த கேள்வியை கேட்கிறார், இங்கே ஏன் வந்தேன் என்று கேட்கிறார்கள். உடனடியாக அவர் கேஸை வித்ட்ரா பண்ணிவிட்டு செல்கிறார். ஓராண்டு காலம் கழித்து நீதிமன்றத்தில் உண்மைகளை மறைத்து டாக்குமெண்டை ஃபோர்ஜரி பண்ணி இவர்கள் மீது வழக்கு நிலுவையிலே இருக்கும் பொழுது, இன்னொரு வழக்கு நிலுவையிலே இருக்கிறது, மதுரை கிளை நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்குகிறார்கள், இவர்கள் தேர்வு பெற்று செல்லாது என்று. அதை எதிர்த்து ரிட் அப்பீல் செல்கிறோம், அதுவும் தேர்தல் செல்லாது என்று சொல்கிறார்கள். அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் செல்கிறோம். உச்ச நீதிமன்றத்தை கேட்ட கேள்வி ஒரே கேள்வி, இந்த வழக்கு எங்கே பதிவு செய்ய வேண்டும்? நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றத்தை பதிவு செய்ய வேண்டும். எஸ், உடனே அதர் சைடு கேட்டார், அதர் சைடு யார் வரவில்லை. ஆக நீதிமன்றத்தையும் தவறான வழியிலே கொண்டு சென்ற இங்கே இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர், இங்கே இருக்கக்கூடிய இதற்கு முன்னால் இருந்த அதிகாரிகள் இது போன்ற செயலை ஈடுபட்டுகிறார்கள். ஆனால் நீதிமன்றத்திலே, உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு பெற்றும் ஒரு மாத காலமாகியும் அமுதராணியை அலைய விட்டிருக்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர். தலித்துக்கு எதிராக இந்த அம்மா போனா பார்க்கறது கிடையாது, பார்க்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஈஓ கூட்டு விரட்டுது, நீங்க வந்து ஒண்ணும் செய்யாதீங்க, கதவை திறந்து விடுங்க போட்டோம். என்னுடைய கேள்வி எல்லாம், ஒருவர் இதே அழகுமீனா அவர்கள் இங்கிருந்து எப்படி வந்தார்? தாம்பரத்திலிருந்து வந்தார். ஆர்டர் இல்லாம வந்தார்களா? எப்படி இவரை பதவி ஏற்க முடியும்? நீக்கும் போது உத்தரவிடுகிறார்கள். இதற்கு உடனடியாக இருக்கக்கூடிய ஏடி டவுன் பஞ்சாயத்து இன்சார்ஜ் அவரும் உடனடியாக பேசுகிறார். ஆக தலித்துக்கு எதிராக செயல்படும் எந்த அதிகாரியும் இந்த மாவட்டத்திலே வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. நான் மாவட்ட நிர்வாகத்தை, மாவட்ட ஆட்சியர் குறிப்பாக கேட்கிறேன், நீங்கள் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுகிறீர்கள், உங்களுக்கு குழந்தை குட்டிகள் இருக்கிறது, தயவு செய்து உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பை மதியுங்கள். இல்லை என்றால் உங்கள் மீது வன்கொடுமை சட்டம் இந்த வழக்கல்ல, ஏதாவது ஒரு வழக்கை பாய்ந்து நீங்கள் அவஸ்தைப்பட போகிறீர்கள். ஆக உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத ஒரு மாவட்ட ஆட்சியாளர் உண்டு என்றால் இங்கு இருக்கக்கூடிய அழகுமீனா அவர்கள். இவர்கள் எங்கே சென்றார்கள்? சீஃப் செக்ரட்டரி செல்கிறார்கள், எலெக்ஷன் கமிஷன் என்று பார்க்கிறார்கள், மாஸ் செக்ரட்டரி பார்க்கிறார்கள், எல்லாத்தையும் பார்க்கிறார்கள். பொய்யான உண்மைக்கு புறம்பான செயலை இந்த அம்மா மேல கேட்கணும், மேல கேட்கணுங்க. அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டிய செயலை இந்த அம்மா தடுத்துருக்கு. இவன் தான் இவங்க தான் ஆர்டர் போடணும். ஆக அழகு மீனா எந்த தலித்துக்கு ஏரியாவுக்கு வந்தாலும், இன்ஸ்பெக்ஷன் வந்தாலும் அவர்களை நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும். தலித்துக்கு எதிராக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் குறிப்பாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு வந்திருக்கிறார்கள், எந்த வேலையும் நடக்கவில்லை. போட்டோ ஷூட், இவர்கள் ஒன்லி போட்டோ ஷூட் எடுத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவரை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், தொடர் ஆர்ப்பாட்டம், நீதிமன்ற உத்தரவை மீறிவிட்டார் என்பதை கண்டித்து தொடர் ஆர்ப்பாட்டம். நாங்களே சொல்லிவிட்டோம், நீங்கள் வெக்கேட்சியை போடுங்கள், காலி பண்ணட்டும், அவருக்கு பாசிட்டிவா முடிவு வந்தால் செயல்படுவார், நெகட்டிவா முடிவு வந்தால் அவர் பதவி விட்டு விலகுவார்கள். ஏன் உங்களால் விக்கெட்ஸை போட முடியவில்லை? ஆக தலித்துக்கு எதிராக செயல்படும் மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா அவர்கள் வன்முறைக்காரி சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கோரி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ?
நீதிமன்ற அவமதிப்பு நடந்ததா கருதுறீங்க?
அவங்க இப்ப நடந்தானே கருதும். நாங்க அவங்க வழக்கு போட இருந்தாலும் இவ்வளவு எவிடன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். நாங்க இதெல்லாம் செய்துட்டு இருக்கோம். நாங்க பெட்டிஷன் கொடுக்கோம், சீஃப் செக்ரட்டரி பெட்டிஷன் கொடுக்கோம், மாஸ் செக்ரட்டரி சர்டிஃபிகேட் கொடுக்கோம், தேர்தல் கமிஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கோம். இதெல்லாம் தீபாவளி ஒரு வாரம் ஆகி போச்சு. நீதிபதி அவமதிப்பு தானே இந்த வழக்கு. ஆகவே அதெல்லாம் நீதிமன்றத்தில் கொண்டு போனால் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீதிமன்றத்தில் கொண்டு போறது எங்களுக்கு சரியாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.